பிரச்சனைகளை பற்றி இவ்வளோ பேசுகிறீங்களே, எப்படி சில பிரச்சனையெல்லாம் இனம் கண்டு கொள்வது எனக்கு தெரியலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. பிரச்சனையை இனம் கண்டுகொள்வது ஒரு பழக்கம். அது நம்ம ஒரு விழிப்புணர்வோடு அது நம்ம செயலாற்றினோம் என்றால் கண்டிப்பாக செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் யாராவது விஷயம் தெரிஞ்சவங்க சொல்லும் போதாவது ஓஹோ இது பிரச்சனையான்னு கேட்டுக்கணும். தனக்காக தெரிய வேண்டும். தனக்காக தெரியவில்லை என்றால் விஷயம் தெரிந்தவர்கள் சொல்லும் போதாவது கேட்டுக்கொள்ள வேண்டும். இதற்கு நான் அடிக்கடி சொல்கிற உதாரணம் ஒன்று என்னவென்றால், இரும்பு கம்பி இருக்குது, அந்த ஏதோ துணி காய போட போகிறீங்க, ஏதோ பண்ண போகிறீங்க, வேலி கம்பி இருக்குது, துரு பிடிச்சிருக்கு, அது கையை கிழிச்சிடுறது. துரு பிடிச்ச கம்பி கையை கிழித்தால் நாளைக்கு சீ கோத்துக்கொள்ளும், விரலுக்கு நாளைக்கு ஆபத்துங்கிற பிரக்ஞை எனக்கு இருக்கணும். அதனால் என்ன செய்யணும், உடனே போய் அந்த இடத்த கழுவி விட்டு ஆன்டிசெப்டிக் ஏதாவது போட்டு விட்டு, போராததற்கு டாக்டர்கிட்ட போய் அதுக்கு தேவையான அந்த ஊசி போட்டுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த துரு அது வந்து நம்மை பாதிக்கும். ரொம்ப அது வந்து விஷம் கொண்டது அந்த துரு பிடிச்ச அந்த கம்பி. நான் கவனித்து நான் செய்யணும். அப்படி நான் செய்யவில்லை என்றால் என் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, எங்கள் அம்மாவோ யாரோ ஒருத்தர், என்னம்மா அவன் கையில் ரத்தம் துரு பிடிச்ச கம்பி கிழிச்சிடுச்சா உடனே அதை கவனின்னா நான் கவனிக்கணும். யாரும் நானும் கவனிக்காமல் யாராவது ஒருத்தர் சொல்லும் போது அதை பற்றி என் கையிலையா காயமா இல்லையே நான் சொன்னேன்னா அது பிரச்சனையை வந்து இந்த ஜமக்காலத்துக்கு அடியில் குப்பையை தள்ளி விடுற மாதிரி. பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டும். இல்லை என்றால் நாளைக்கு இந்த விரல் சீப்பிடித்து இந்த விரலை வெட்டும் அபாயம் கூட சில பேருக்கு நடந்திருக்கிறது. இது எதற்காக சொல்கிறேன் என்றால், துவக்கத்திலேயே முளையிலேயே போன நிகழ்ச்சியில் நான் சொன்னதை திருப்பி எம்பசைஸ் செய்து அழுத்தமாக நான் சொல்வதற்கு காரணம், தயவு செய்து இது எனக்கல்ல, இந்த பிரச்சனைக்கு நான் காரணம் அல்ல, இது என் பிரச்சனை அல்ல என்று நெருப்புக்கோழி தன்மையோடு இருக்கக்கூடாது. இந்த நெருப்புக்கோழி தன்மை என்றால் என்ன சொல்லுவார்கள், பாலைவனத்திலே பெருசாக மணல் புயல் வரும்போது நெருப்புக்கோழி என்ன பண்ணுமா, அந்த மணலுக்குள்ள தலையை விட்டு கொண்டு விடுமா. அந்த மணல் புயல் அடங்கிய பிறகு அது தலையை தூக்குமா. தூக்கி விட்டு மணலாவது புயலாவது ஒண்ணுமே இல்லையான்னு சொல்லுமா. அதாவது எஸ்கேபிசம், இருப்பதே இல்லை என்று நம்மை நாமே நம்பிக்கொள்வது. இது எந்த அளவில் ஒருத்தருக்கு உதவ போகிறது? விழிப்புணர்வு என்று நம்ம அடிக்கடி சொல்வது எதற்காக என்றால், தூங்கி எழுந்து காலையிலே முதல் முறையாக நாம சிந்திக்க தொடங்கிய போது ஒரு வாக் போங்க, இல்லை வேற ஏதாவது வீட்டு வேலை பண்ணுங்க. அப்படி செய்யும் போது இன்றைக்கு நான் செய்த காரியங்கள் எல்லாம் என்னென்ன செய்ய போகிறேன், நேற்று நான் செய்த காரியங்களெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கிறதா, இந்த பிரச்சனைகளை நான் ஏதாவது விதமாக தவிர்த்திருக்க முடியுமா, இன்றைக்கு அந்த பிரச்சனையை நான் எழாமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும், நேற்றுக்கு நான் சொன்ன இந்த வார்த்தையால் எங்களுக்குள்ள சின்ன வாக்குவாதம் வந்தது, இதை நான் தடுத்திருக்கலாமோ, என்னால் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை நான் மாற்றி சொல்லியிருக்கலாமே, உனக்கு மூளை இருக்கான்னு ஒருத்தரை கேட்க வேண்டாமே, இது நீ செய்யறது சரியா இருக்கான்னு கேட்கலாமே. ஒரே வார்த்தை ஒரே நோக்கத்தோடு கொண்டது.
காட்டமுள்ள வார்த்தை சொல்லும்போது அது பிரச்சனையாகிறது. அதையே இதமாக சொல்லும்போது வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, கனி இருக்கும்போது காய் எதற்கு என்று சொல்லியிருக்கிறாரே, அதே போல அழகான வார்த்தைகள், அழகான சிந்தனைகள், அழகான செயல்பாடுகளை நம்ம வாழ்க்கையிலே நடைமுறையிலே பயன்படுத்தும் போது பல பிரச்சனைகளை அது சுமூகமாக ஆக்கிவிடுகிறது. பிரச்சனைகளை முளையிலேயே கிள்ளுவது ஒரு தடுப்பு முறை. இன்னொரு தடுப்பு முறை அதை திசை திருப்புவது. இதுக்கு வந்து என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தையே நான் உதாரணமாக சொல்ல முடியும். ஒரு தடவை என் கணவரும் நானும் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தபோது அங்கு ரொம்ப என்னுடைய பள்ளியிலே படி நெருக்கமாக பழகிய ஒரு தோழியை நான் தூரத்தில் இருந்து பார்த்தேன். அந்த கல்யாணத்தில் அந்த தோழியை பார்த்து நான் ஹலோன்னு சொன்னபோது அவ என்ன பார்க்காமலே போயிட்டா. பள்ளியில் படித்த போது அந்த தோழிக்கு நான் நிறைய உதவி செய்திருக்கிறேன். நாங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறோம். ஸோ வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு மனசு கொந்தளிப்பு. பாரு, அவளுக்கு நம்ம இவ்வளவு செய்திருக்கிறோம், நாம் வந்து எவ்வளவு நெருக்கமாக பழகியிருக்கிறோம், ஆனாலும் பாரு என்னை பார்த்து ஒரு ஹலோ சொல்லலை, அவ போயிட்டா பாரு அப்படின்னு ரொம்ப எனக்கு நான் பாதிக்கப்பட்டு நான் காயப்பட்டு போய்விட்டேன் அன்றைக்கு. ரொம்ப சின்ன பொண்ணு, கல்யாணம் ஆன புதுசுலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு மூணு தடவை நான் பார்த்தீங்களா அவளை பார்த்தீங்களா என்னை அவள் மதிக்கவே இல்லை, அவள் என்னை அலட்சியம் பண்ணிட்டா அப்படின்னு நான் புலம்பின போது ரெண்டு தடவை சும்மா இருந்த பிறகு மூன்றாவது தடவை என் கணவர் சொன்னார், அவள் உன்னை பார்க்கலையோ என்னமோ அதான் போயிட்டான்னு சொன்னார். அப்போ எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. என்னங்க நான் இவ்வளவு சொல்கிறேன் உங்களுக்கு, நான் தப்பு, அவளை போய் நீங்கள் முகம் தெரியாதவளை சப்போர்ட் பண்ணுறீங்களே, என்ன அவள் பார்த்தா அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ என் கணவர் சொன்னார், இங்கே வா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ அவள் நிஜமாகவே உன்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிருந்தா நீங்கள் பழகின அந்த நெருக்கமான அந்த நட்புக்கு அது ஒரு குந்தகத்தை விளைவிப்பதால் உனக்கு ரொம்ப மனசு காயப்பட்டு போய் இன்றைக்கு முழுவதும், ஏன் நாளைக்கு கூட அவள் அப்படி செஞ்சிட்டாளே அவள் அப்படி செஞ்சிட்டாளேன்னு வேற எந்த வேலையும் செய்ய முடியாதபடி உன்னுடைய மனம் செயல் இழந்து போகும். That means you will become paralysed. பாரிசவாயு வந்த மாதிரி எந்த வேலையும் செய்ய முடியாமல் மனசுக்குள்ள அந்த வண்டு ரீங்காரம் இடுறது போல அவ ஏன் அப்படி பண்ணிட்டா, அவ ஏன் அப்படி பண்ணிட்டா என்கிறது உனக்கு வந்து உன்னை செயலிழக்க வைக்கும். ஆனால் இதற்கு நேர்மாறாக நீ ஒரு தடவை ஐயோ பாவம் என்னை பார்க்கல, அவ பார்த்துருந்தா பேசியிருப்போம், பார்க்காம போயிட்டா போல இருக்குன்னு நினைச்சுக்கோ, உனக்கு அந்த அந்த உறுத்தல் அந்த வண்டோட கொடைசல் இருக்காதுன்னு சொன்னார். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. பலரை நாம் இப்போ குத்தம் சொல்லி அதை ஒரு பிரச்சனையாக்கிறதுக்கு முன்னால் ஒருவேளை அவள் அப்படி இல்லையோ என்னமோ, ஒருவேளை ஏன் அவள் ஃபோன் பண்ணல, அவள் பிஸியாக இருக்காளோ என்னமோ, ஃபோன் பண்ண நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன், அவள் எனக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணாளா, ஒருவேளை அவள் பிஸியாக இருக்காளோ என்னமோ, ஊரில் இல்லையோ என்னமோ, முதல்ல இந்த இந்த சமாதானத்தை சொல்லிக் கொள்ளுங்கள், அப்புறம் அவங்க மேலே கோபமே வராது, அந்த பிரச்சனை அங்கேயே அமுக்கப்பட்டு விடும்.
திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்கெல்லாம் இன்னொருத்தர் மேல கோபம் வந்து ஒரு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி உறவுகளை கெடுக்க போகிறதோ அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் அவர்கள் கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்பதாக கற்பனை பண்ணிக்கொண்டு, அது நிஜம் நான் சொல்ல வரல, இது அன்றைக்கு நாம் நிம்மதியோடு வாழ இந்த தீர்மானம் உதவும். Only out of selfish attitude நான் சொல்றேன், இதை சுயநலத்தோடு நான் சொல்கிறேன், இதை வந்து அவங்களுக்காக சொல்லலை. நாம் நிம்மதியாக நம்முடைய நிம்மதியை இழக்காமல் சந்தோஷமாக உறுத்தல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் போனா போகிறது, அவ பார்க்கல போல இருக்குன்னு இந்த பிரச்சனையை திசை திருப்ப கற்றுக்கொண்டால் நிச்சயமாக சொல்கிறேன், நடைமுறை வாழ்க்கைக்கு இந்த இந்த பழக்கம் ரொம்ப உதவும். பிரச்சனைகளை பற்றி கடந்த சில வாரங்களாக ரொம்ப ஒரு அலசலாக நாம் ஒரு பார்வை பார்த்திருக்கிறோம். வேறு ஒரு தலைப்புக்கு போவதற்கு முன்னால் முத்தாய்ப்பாக பிரச்சனைகளை பற்றி சில விஷயங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். முதல் நிகழ்ச்சியில் பத்து வாரங்களுக்கு முன்னால் நான் சொன்னதை இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். புலம்பல் வேறு, பிரச்சனை வேறு. ஸோ இனிமேலேருந்து நீங்கள் தூங்கி எழுந்த பிறகு அன்றாட வாழ்க்கையிலே எப்பெல்லாம் நீங்கள் வந்து ஐயோ இது பிரச்சனைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ ஒரு நிமிஷம் நீங்கள் தாமதித்து ஒரு சிந்தியுங்கள், இது வந்து புலம்பலா இல்லை பிரச்சனையா? நான் ஏற்கனவே உங்களுக்கு புலம்பலுக்கும் பிரச்சனைக்கும் உள்ள வித்தியாசங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதை தெளிவுபடுத்த அந்த ப்ரோக்ராமை கேட்காதவங்களுக்காக திரும்பி சின்னதாக ஒரு உதாரணம். தெருவிலே வெயிலிலே தெரு தெருவாக சென்று காய்கறி விற்கும் ரெண்டு நபர்கள் தலைவலின்னு ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர்கிட்ட முதல் ஆள் சொல்கிறான், என்ன பண்ணி தொலைக்கிறது, நாசமாக போகிற தொழிலை பண்ணுறேன், கத்தி கத்தி தொண்டையெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் நோவுது, இந்த வெயிலில் சுற்ற வேண்டியிருக்கு, வேற எனக்கு விமோச்சனமே இல்லை அப்படின்னு சொல்லி மருந்து வாங்கிட்டு போயிட்டான். ரெண்டாவது நபர் வந்து டாக்டர்கிட்ட சொல்லும்போது சொல்கிறான், டாக்டர் இந்த வெயிலில் சுற்றுறேன் இல்லையா, அதனால தான் எனக்கு இந்த தலைவலின்னு நினைக்கிறேன், நான் கத்துறதுனால கூட தலைவலி இருக்கலாம், நான் இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கேன், ஒரு மணி வாங்கி கட்டிக்கலான்னு இருக்கேன், காயின்னு கத்தாமல் மணி அடித்தாக்க எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து எனக்கு கொஞ்சம் வசதி வர வரைக்கும் ஒரு இடத்துல காய்கறி கடை போடுற வரைக்கும் நான் சில மாற்றங்களை செய்து கொண்டேன் என்றால் இந்த தலைவலி வராமல் நான் தடுக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னான். முதலாம் அவனுக்கு புலம்பல், ரெண்டாம் அவனுக்கு இது பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அவன் தீர்வு காண்றான் பாருங்க. மணி வாங்கி கட்டலாம், காசு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு இடத்துல காய்கறி கடை போடலாம், அது ஃப்யூச்சர். ஸோ இப்படி தான் பிரச்சனைங்கிறது படிப்படியாக சில காரியங்களை செய்து தீர்வு காணும்போது அது பிரச்சனை. நான் என்ன பண்ணி தொலைப்பேன், என் தலையில் எழுத்து, நான் இப்படி பிறந்த நேரம் அப்படி இப்படி புலம்பினோன்னு வச்சுக்கோங்க, இது யாருக்கும் எதுவுமே பிரயோஜனம் இல்லை. எல்லாம் நல்லதுக்குங்கிற ஒரு ஆட்டிடியூட், மனப்பான்மை ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ராஜா இருந்தார்.
அவருக்கு வந்து ஒரு மந்திரி, அவர் கூடவே எங்கே போனாலும் வருவார் போவார், ரொம்ப பிடித்தமான மந்திரி. ஒரு சமயம் என்னாச்சு, இந்த ராஜா வந்து பழம் நறுக்கும் போது கையை வெட்டி கொண்டு விட்டார். இந்த மந்திரிக்கு ஒரு பழக்கம், எதுக்கு எடுத்தாலும் எதை சொன்னாலும் எல்லாம் நல்லதுக்கே எல்லாம் நல்லதுக்கேன்னு சொல்கிற பழக்கம். இந்த பழத்தில் ராஜா கையை வெட்டி கொண்ட பிறகு சும்மா இல்லாமல் இந்த மந்திரி பக்கத்தில் இருந்துட்டு இதுவும் நல்லதுக்கே மகாராஜான்னு சொல்லிட்டார். ராஜாவுக்கு ரொம்ப கோவம், நான் கையை வெட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேன், ரத்தம் வருது, வலிக்கிறது, என் மூஞ்சிலே முழிக்காத ஒரு மாதம் போயிடுன்னு சொல்லிட்டார். இந்த ராஜாவுக்கு ஒரு பழக்கம், தனியாக வேட்டைக்கு போவார். அப்படி ஒரு சமயம் அவர் வேட்டைக்கு போனபோது நரமாமிசம் சாப்பிடும் சில காட்டு மிராண்டிகள் அவரை பிடிச்சிட்டு போய் அவரை வந்து சுவாமிக்கு பலி கொடுத்து, காளிக்கு பலி கொடுத்து அவருக்கு அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுற சமயத்தில் யாரோ கையில் இருந்த காயத்தை பார்த்து, ஐயையோ நரபலி கொடுக்க வேண்டியவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன காயம் கூட உடம்புல இருக்கக்கூடாது, பின்னப்படாமல் இருக்க வேண்டும், இந்த ஆள் நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு அமுச்சிட்டாராம். அப்போ இந்த ராஜா உடனே ஊருக்கு வந்து அந்த மந்திரியை கூட்டிட்டு வர சொன்னாராம், அமைச்சரே நீங்கள் சொன்னீங்க எல்லாம் நல்லதுக்குன்னுட்டு இப்போ நல்லா தெரிஞ்சிடுது எனக்கு, அந்த காயம் இருந்த தொட்டு என்னை அவங்க பலி கொடுக்கலாட்டா பலி கொடுத்துருப்பாங்க, காயம் வந்தது கூட நல்லதுக்கு தான்னாராம். உடனே இந்த அமைச்சர் சொன்னாராம், என்ன நீங்கள் அமிச்சதும் நல்லதுக்கு தான், இல்லைன்னா உங்களோட நான் வந்திருப்பேன், உங்களை விட்டுட்டு அவன் என்ன பிடிச்சிட்டு இருப்பான், ஸோ நான் தப்பிச்சது கூட இதனால தான் எல்லாம் நல்லதுக்கேன். இந்த கதையை எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லிட்டு போது, வாழ்க்கையில் எல்லாம் நல்லதுக்கேன்னு எடுக்கிற மனோபக்குவம் வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு நொண்டி சாக்கு, நான் இல்லைங்களே அப்படின்னா எல்லாம் நல்லதுக்கேன்னு சொல்ல முடியுமா? இது ஒரு நம்மை நாமே தட்டி கொடுத்து கொள்ளும் ஒரு சமாதானம், நொண்டி சாக்கு தான். ஆனால் இந்த சமாதானங்கள் தேவை நண்பர்களே. வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி சமாதானம் சொல்லி அடுத்ததுக்கு நம்ம போவதற்கு இது ரொம்ப உதவுகிறது. இது நொண்டி சமாதானம் தான் தெரிந்து கொண்டே சொல்லும் போது நம்முடைய பலம் அதிகரிக்கிறது. எதிர்பாராமல் வரும் பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கிறதை பற்றி நான் நிறைய சொல்லிட்டேன். அதுவே எப்படி ஒரு நல்ல வாய்ப்பாக மாறுகிறது. ஒரு கோகிலாங்கிற அம்மாவுக்கு இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசு இருக்கும். நல்ல வசதியானவங்க, பெரிய பங்களால இருந்தாங்க. கணவன் எதிர்பாராத விதமாக இறந்து போன போது என்ன செய்வோம்னு கொஞ்சம் துடிச்சாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய பங்களாலாம் தான் தனியாக இருக்க வேண்டாம், ஒரு பிள்ளையோட பாக்கி ரெண்டு பிள்ளை அமெரிக்காலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அந்த பங்களாவை இடித்து ஒரு பத்து ஃப்ளாட்ஸாக கட்டிட்டு தன் பிள்ளைகளுக்கு யாருக்கு ஒரு ஃப்ளாட் வச்சுட்டு தான் இப்போ ஒரு ஃப்ளாட்டில் இருக்காங்க. அந்த அம்மா என்னை பார்க்கச்செல்லாம் சொல்லுவாங்க, Sivasankari என் புருஷன் இறந்து போயிட்டானே, நான் இடிஞ்சு உடஞ்சி இல்லாமல் இந்த ஃப்ளாட்டாக மாற்றினதில் நான் மூணு ஃப்ளாட்லேருந்து எனக்கு வருமானம் வருது, பாக்கி மூணு ஃப்ளாட்டை குழந்தைங்களுக்கு வச்சுட்டேன், நான் ஒன்றுத்தில் இருக்கேன், ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன், தனிமையாக இருந்தாலும் எனக்கு இண்டிபெண்ட்டாக சுதந்திரமாக இருக்கிறேன். அவர் இறந்த பிறகு கூட அதுலேருந்து எனக்கு ஒரு வாழ்வு கிடச்சிருக்கு, எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கு நேர்மாறு பாண்டியன் என்பவன். இவன் என்ன பண்ணான், கிராமத்தில் இருக்கிறவன். இவனுக்கு டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை, ஆனால் படிப்பு சுத்தமாக வரல. ஸோ படிப்பு இல்லைங்கிறதுனால டாக்டருக்கு இடம் கிடைக்கல. டாக்டருக்கு இடம் கிடைக்கலங்கிறதுனால அப்பா பார்த்த விவசாயத்தையே அந்த நிலத்தையே பார்க்க வந்தபோது அதையும் அவன் ஏனோ தானோன்னு வேலை பண்ணதில்லை. இன்றைக்கு பாண்டியனின் குடும்பம் ஓஹோன்னு இருக்க வேண்டியவன் இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்காங்க. என்ன மனசு அவன் எல்லாத்தையுமே பிரச்சனையாக்கி கொண்டு விட்டான்.
யதார்த்தத்தில் வர வேண்டிய எது இயற்கையாக வருவதோ அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் கிடையாது. தன்னால் எந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகின்றனங்கிற விழிப்புணர்வும் கிடையாது. கடைசியில் வாழ்க்கை இப்போ ஒரு மண்மேடு போல அர்த்தம் இல்லாததாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கோகிலாம்மா மாதிரி அறுபத்தி ரெண்டு வயசுலையும் நான் நல்லா இருக்கேன் Sivasankari, நிம்மதியாக இருக்கேன்னு சொல்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. பாண்டியன் மாதிரி வாழ்க்கையை மண்மேடாக்கி கொண்டு நான் என்னங்க பண்ணுவேன், என் தலை எழுத்து எங்கள் அப்பா அம்மா செய்த பாவம்னு சொல்லி நொந்து கொண்டு வாழ்க்கையை ஒரு அர்த்தமே இல்லாமல் வாழ்வது கூட நம்ம கையில் தான் இருக்குது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பிரச்சனைகள் வரும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. ஆனால் இந்த பிரச்சனைகளை எதிர்நோக்குவதும் அதற்கு தீர்வு காணுவதும் தீர்வு இல்லாததோடு வாழ பழகுவதும் நம்முடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும்.